ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்ய ஜாமாதரம் முனிம். அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. ஸ்ரீ உவே கோயில் கோமட்டம் சுவாமியினுடைய தொண்ணூறாவது திருநட்சத்திர பூர்த்தியை முன்னிட்டு நாம் திருப்பாவையிலே அழகிய மணவாள பெருமாள் நாயனார் அருளி செய்த ஆறாயிரப்படி வியாக்கியானத்தில் உள்ள சில ரசமான அனுபவங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அதிலே அம்பரமே தண்ணீரே என்கிற பதினேழாவது பாசுரம். இதற்கு முன் பாசுரத்திலே நேசநிலை கதவம் நீக்கு என திருவாசல் காப்பானையும் கோயில் காப்பானையும் பிரார்த்தித்தார்கள். அவனும் இவர்களை உள்ளே புகவிட்டான். உள்ளே நந்தகோபன், யசோதை, நம்பி மூத்தபிரான், கண்ணன் என்று இவர்கள் சயனித்திருக்கிறார்கள். அவர்களை முறையே எழுப்புகிறார்கள் இந்த பாசுரத்திலே. அதிலே முதலிலே அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் என்று நந்தகோபனை எழுப்புகிறார்கள். ஆரம்ப வியாக்கியான ஆரம்பத்திலே ரசமாக வியாக்கியானத்தை அருளி செய்கிறார் நாயனார். எங்கள் அபிமதம் பெற பெறாமைக்கு லுப்த லுப்தன் வாசலிலேயோ நாங்கள் துவண்டு கூப்பிடுகிறது. அர்த்திகள் கொண்டல்லது தரியாதார் போலே கொடுத்தல்லது தரியாத உம்முடைய வாசலிலே நாங்கள் வந்து எங்கள் குறை தீர்க்கைக்காகவோ உம்முடைய குறை தீர்க்கைக்கு நாங்கள் வந்து நிற்கா என்று அருளி செய்கிறார். அதாவது நாங்கள் என்ன ஒரு கருமியினுடைய வாசல்லையா வந்து நிற்கிறோம்? எங்களோட எங்களுக்கு வேண்டியதை பெறுவதற்கு ஒரு கருமியிட்டையா வந்து நிற்கிறோம்? நீ எப்படிப்பட்டவன்னா அர்த்திகள் கொண்டல்லது தெரியாதா போலே, ஏதோ சில வேண்டி வருபவர்கள் அதை பெற்றால் அல்லது அவர்களுக்கு தரிப்பு இருக்காது. அதை போல நந்தகோபனுக்கு கொடுத்தல்லது தெரியாத, அவனாலே வேண்டியவர்களுக்கு கொடுக்காமல் இருக்க முடியாதாம். அப்படி கொடுக்காவிட்டால் அவனுக்கு தரிப்பே இருக்காது. கொடுத்தல்லது தெரியாத உம்முடைய வாசலிலே நாங்கள் வந்தது எங்கள் குறை தீர்க்கைக்காகவோ. சரி, உன்னிடத்துல நாங்கள் வந்திருக்கோமே, எங்களுடைய குறை தீர்ப்பதற்காகவா வந்திருக்கோம்? அப்படி இல்லை, உன்னுடைய குறை தீர்ப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். அதாவது நந்தகோபனுக்கு கொடுத்தால் அல்லது தரிக்க முடியாது. இவன் கொடுக்கணும்னா யாராவது வாங்கிக்கணும். இப்போ வாங்கிக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னா இவனால் தரிக்க முடியாது. அதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம், உன்னுடைய குறை தீர்ப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம் என்ன.
கண்ணன் கீதையிலே உதாராகா என்று அருள் செய்கிறான். கண்ணனிடத்திலே நால்விதமானவர்கள், கண்ணனை நால்விதமானவர்கள் பஜிக்கிறார்கள். சதுர்விதா பஜந்தே மாம் ஜனாஹா சுகிருத்தினோர்ஜுனா என்று அருள் செய்கிறான் கீதையிலே. ஆர்த்தோ ஜிக்யாசுர் அர்த்தார்த்தி ஞானீச்ச பரதர்ஷபா என்று இழந்த செல்வத்தை விரும்புபவன், புதிதாக செல்வத்தை விரும்புபவன், ஆத்மானுபவத்தை விரும்புபவன், எம்பெருமானையே விரும்புபவனான ஞானி என்று இவர்களை உதாரர்கள் என்று எம்பெருமான் குறிப்பிடுகிறான். ஏனென்றால் அவர்கள் இருந்தாலொழிய இவனாலே கொடுக்க முடியாதே என்று. அது எப்படி இவனுக்கு அந்த இது வந்தது, குணம் வந்தது என்னால், கண்ணனுக்கு அந்த குணம் எவ்வாறு வந்தது என்னால், உம்முடைய வயிற்றில் பிறப்பாலே என்றோ என்று அருளி செய்கிறார் நாயனார். தன் பக்கல் காரியம் கொள்ளும் அவர்களை உதாராகா என்று கிருஷ்ணன் சொல்லுகிறது உம்முடைய வயிற்றில் பிறப்பால் என்னோ என்று. பின்னர் நாயனாரே இதை விவரிக்கிறார். எழுந்திரா என்கிற இடத்திலே உதாராகா என்றது இவர் சம்பந்தம் கொண்டு காணும் மகனுக்கும் என்று. அதற்கு உடனே ஸ்ரீராமாயணத்திலிருந்து ஒரு பிரமாணம் மேற்கோளாக எடுக்கிறார். குணைர் தசரதோபமகா என்ன கடவுதுவே சக்கரவர்த்தி திருமகனையும் சர்வேஸ்வரத்துவ குணங்களும் பிறந்து படைத்த குணங்களும் எல்லாம் கூட தும்பு கூட்டினால் சக்கரவர்த்தியோடு ஒப்பன் என்ன போரும் அத்தனை என்று. அதாவது எம்பெருமான் பெருமாளாக ராமனாக அவதரித்திருக்கிறான். அவனுக்கு இயற்கையாகவே சர்வேஸ்வரத்துவ குணங்கள் இருக்கு. இப்பொழுது பிறந்து படைத்ததினாலே அவனுக்கு சில குணங்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் சேர்த்தாலும் சக்கரவர்த்தியான தசரதனுடைய குணங்களுக்கு இணையாக ஆகாதாம். இதே விஷயத்தை பெரியவாச்சான் பிள்ளை பெரிய திருமொழி வியாக்கியானத்திலும் நாச்சியார் திருமொழி வியாக்கியானத்திலும் அருளி செய்துள்ளார். இது நஞ்சியருடைய வார்த்தையாக அங்கே காண்கிறது. பெரிய திருமொழியிலே நந்தன் பெறப்பெற்ற நம்பி என்று பாசுரம். அவ்விடத்திலே பரமபதத்தில் உள்ள சுவாபாவிக குணங்களும் இயற்கையான குணங்கள், அவதரித்து ஆர்ஜித்த குணங்களும் அவதரித்து இங்கே பெற்ற குணங்களும் கூடினால் சக்கரவர்த்தியோடு உபமானம் மாறுமட்டாய் நிற்கும் அத்தனை என்று இத்தை ஜீயர் அருளி செய்யா. நஞ்சீயர் அருளி செய்கிறாராம் சுந்தரபாண்டிய தேவர் என்கிற மன்னனுக்கு. அப்பொழுது இந்த விஷயத்தை சொன்னோடனே அவனுக்கு இது ரசிக்கல.
பரமபுருஷனுக்கு ஓரிடத்தே பிறந்து ஒரு குணம் தேட வேணுமோ என்னார். அவனோ பரமபுருஷன், அவனுக்கு பிறந்து அவனுக்கு ஒரு குணம் ஏற்பட வேண்டுமா என்று அவன் இந்த மன்னன் கேட்டானாம் சுந்தரபாண்டிய தேவர். அதற்கு நஞ்சீயர் நினைக்கிறாராம், நாம் ஓடுகிற நரம்பு இவன் அறிந்திலன் என்ற அத்தை விட்டு என்று அத்தை விட்டு பரமபுருஷன் என்ற போதை அழகிருந்தபடியன் என்னாராம். அதாவது இதை சரி இதை விடு, அவன் மன்னன், அவனுக்கு புரிய வைக்கவும் முடியாது. ஆனால் மன்னனாக இருக்கிறதுனால அவனை கொண்டாடுவது போல, சரி இதெல்லாம் இருக்கட்டும், நீ பரமபுருஷன்னு சொன்னியே, அப்பொழுது நீ சொன்ன அழகு எவ்வளோ அழகா இருந்தது தெரியுமா என்று தெரிவித்தாராம். மேலும் இங்கே வியாக்கியானத்திலே பெரியவாச்சன் அருளி செய்கிறார். எம்பெருமானார் ஸ்ரீபாதத்திலே அன்வயம் இல்லாதார் பகவத் விஷயத்தில் சொன்ன ஏற்றமெல்லாம் அர்த்தவாதம் என்னிருப்பர்கள். அது உடையவர்கள், அதாவது எம்பெருமானார் சம்பந்தம் உடையவர்கள் பகவத் பிரபாவத்துக்கு அவதி இல்லாமையாலே சொன்னவை சில சொன்னவித்தனை சொல்லாததுவே பெரிது என்னிருப்பர்கள் என்று அருளிச்சுகிறார். அதாவது எம்பெருமான் அவனுக்கு பிறப்பதனாலேயே ஏற்றம் என்று வேதமும் தெரிவிக்கிறது. அதே போல பிதரம் ரோச்சயாமாச என்று தனக்கு ஒரு தந்தை வேண்டும் என்று எம்பெருமான் இங்கே சிலரை தேர்ந்தெடுக்கிறான் என்று காட்டப்பட்டிருக்கிறது. ஆக எம்பெருமானுடைய எண்ணத்தாலே அவனுக்கு பிறப்பதாலே ஏற்றம். எம்பெருமானே கடைசியிலே தெரிவிக்கிறான், பிரம்மா நீ நாராயணன் என்று சொன்னபொழுது ஆத்மானம் மானுஷம் மன்யே ராமம் தசரதாத்மஜம் என்று அருள் செய்கிறான். தசரதன் மகன் என்கிறதே தமக்கு ஏற்றமாக நினைத்திருக்கையாலே இப்படி சொல்லலாம். மேலும் அரும்பதத்திலே சௌசீல்யம் அன்றிக்கே பரமபுருஷத்துவம் உண்டோ, சீலகுணம் உண்டான போதுதான் பரமபுருஷத்துவம் என்று ஜீயருக்கு விவக்ஷை. ஜீயருடைய திருவுள்ளம் என்ன, நஞ்சீயருடைய திருவுள்ளம் என்னன்னா, எம்பெருமான் பரமபுருஷனாக இருந்தாலும் சௌசீல்யம் என்கிற குணம் இல்லைன்னா அது குணத்தோடையே சேர்த்தி இல்லை. பரமபுருஷத்துவம் என்பது சீல குணத்தோட பரமபுருஷத்துவம் இருந்தால்தான் அது நிறம் பெறும். அந்த சீல குணமானது இங்கே எம்பெருமான் அவதரிக்கும் பொழுதுதான் பிரகாசிக்கிறது என்று அதனாலே இப்படி சொல்லலாம் என்று ஜீயருடைய திருவுள்ளம். இவ்விஷயங்களை திருவுள்ளம் பற்றி அழகியமணவாள பெருமாள் நாயனார் இவ்வாறு vyakyanam அருளி செய்கிறார். இவர் சம்பந்தம் கொண்டு காணும் மகனுக்கும் குணைர் தசரதோபமகா என்ன கடவுதிரே என்று சக்கரவர்த்தி திருமகனையும் சர்வேஸ்வரத்துவ குணங்களும் பிறந்து படைத்த குணங்களும் எல்லாம் கூட தும்பு கூட்டினால் சக்கரவர்த்தியோடு ஒப்பன் என்ன போரும் அத்தனை என்று. மேலும் எப்பொழுதும் உபமானம் சொல்லும் பொழுது உபமானத்தை காட்டிலும் உபமேயம் மட்டமாயிருக்கும் என்று சாஸ்திர மரியாதை. அது இந்த மன்னன் அறிந்திருக்கவில்லை. மேலும் எம்பெருமானுடைய திருவுள்ளத்தாலும் அதையும் அறிந்திருக்கவில்லை. அதனால நஞ்சீயர் இவ்வாறு தெரிவித்தார் என்று விஷயங்கள் காட்டப்படுகின்றன. அதை மேற்கோளாக நாயனார் இங்கே எடுத்தாள்கிறார்.
மேலும் இவ்விஷயத்தை விளக்குகிறார். அம்பரமே என்று இவர் மகன் தூரஸ்தனானாலும் பேர் சொல்ல புடவை வழங்குகிறதும் இனிது மறித்து நீரூட்டுகிறதும் வேண்டடிசில் உண்ணும் போதுகளிலே சோறு வாங்கி இடுகிறதும் இவர் வயிற்றில் பிறப்பாலேயிரே என்ன அருளிச்சிக்கிறார். அதாவது இங்கே நந்தகோபன் அவன் அம்பரம் என்று உடையை வழங்குகிறான், தானமாக வழங்குகிறான், தண்ணீரை தானமாக வழங்குகிறான் வழங்குகிறான் சோற்றை தானமாக வழங்குகிறான். அந்த குணம்தான் அவனுடைய கண்ணனுக்கு வந்திருக்கிறதாம். அதனால தான் அதனாலே தான் திரௌபதிக்கு ஆபத்திலே புடவை சுரந்தான். அதை இந்த வாக்கியமானது ஆச்சரியமாக இருக்கிறது, நாயனாருடைய வாக்கியம். இவர் மகன் தூரஸ்தனானாலும் பெயர் சொல்ல புடவை வழங்குகிறதும் என பிள்ளைலோகாச்சாரியர் அருளி செய்த அந்த வார்த்தையை உட்கொண்டு அவன் தூரஸ்தனானாலும் இது கிட்டி நின்று உதவும் என்கிற அந்த சூத்திரத்தை உட்கொண்டு அருளி செய்கிறார். மேலும் இனிது மறுத்து நீரூட்டுகிறதும் என இது நாய்ச்சியார் திருமை பாசுரம். இப்படி மாடுகள் பசுக்களுக்கு எம்பெருமான் இட்டமான பசுக்களை இனிது மறித்து நீரூட்டி என்று பாசுரம். பசுக்களுக்கு தண்ணீரை கொடுக்கிறான். மேலும் வேண்டடிசில் உண்ணும் போதுகளிலே சோறு வாங்கி இடுகிறதும் என்ன இது பத்த விலோச்சனம் என்கிற இடத்திலே இந்த கோபர்கள் இடையர்களுக்கு மேய்க்க வரும் பொழுது பசித்தா, அப்பொழுது கண்ணன் ரிஷி பத்னிகளிடத்திலிருந்து சோற்றை வாங்கி இவர்களுக்கு கொடுத்தான் என்று சரித்திரம். அதை இங்கே அருளி செய்கிறார். சோறு வாங்கி இடுகிறதும் இவர் வயிற்றில் பிறப்பாலேயரே. எதனாலே இந்த குழந்தைகளுக்கு அவன் கொடுத்தான் இடையர்களுக்கு என்னால் அது அந்த குணமானது நந்தகோபனிடத்திலே இருக்கிறது, அது கண்ணனுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது என்று ஹிதபுத்தியேயிரே பிதாவின் பக்கல் உள்ளது என்னும் அருளி செய்கிறார். இப்படி நந்தகோபனை எழுப்பி பிறகு யசோதை பிராட்டியை எழுப்பி பிறகு கண்ணனிடத்திலே சென்றார்கள். கண்ணன் எழுந்திருக்கவில்லை என என்ற உடனே காரணமறிந்து நம்பி மூத்த பிரான் முன்னாக கண்ணனை எழுப்புகிறார்கள். உம்பியும் நீயும் உறங்கேல் என்று. உம்பியும் நீயும் என்கிற இடத்திலே ரசமாக பல அர்த்தங்களை அருளி செய்கிறார் நாயனார். உன்னுடைய ஸ்பர்ஷத்தாலே உறங்குகிற அவனும் அவனுடைய ஸ்பர்ஷத்தாலே உறங்குகிற நீயும் என்ன. ஆக உன்னுடைய ஸ்பர்ஷத்தாலேனால் பலதேவனுடைய ஸ்பர்ஷத்தாலே நம்பி மூத்த பிரானுடைய ஸ்பர்ஷத்தாலே கண்ணன் உறங்குகிறானா, கண்ணனுடைய ஸ்பர்ஷத்தாலே நம்பி மூத்த பிரான் உறங்குகிறாராம். இப்படி காட்டி பெரியவாச்சான் பிள்ளை அருளி செய்த vyakyanam த்தை நன்றாக விளக்குகிறார். பெரியவாச்சான் பிள்ளை உனக்கு பவ்யனான தம்பியும் அவனுக்கு பவ்யனான நீயும் உறங்காதொழிய வேணும் என இங்கே ஸ்ரீசூக்தி. அதை நன்றாக விளக்குமாறு விளக்கு விளக்குவதற்காக பல விஷயங்களை அருளி செய்கிறார். அதாவது அவனும் பிறப்பாலே பாரதந்திரியம் கொண்டாடா, நீ உன் சொரூபத்தாலே பாரதந்திரியம் கொண்டாட, நாங்கள் இழந்தே போம் இத்தனையோ. திருவனந்தாழ்வானுக்கு பாரதந்திரியம் ஸ்வரூபமிரே சென்னால் குடையாம் என்று அருள் செய்கிறார். இங்கே உனக்கு பவ்யனான தம்பி என்று இருக்கிறது, அது பிறப்பாலே வந்ததாம் அந்த பாரதந்திரியம். கண்ணன் நம்பி மூத்த நம்பி மூத்த பிரானுக்கு அடங்கி இருக்கிறான். அது எதனாலேனா தம்பியாக பிறந்த முறைக்கு சேர பாரதந்திரியம் கொண்டாடுகிறானாம் கண்ணன். இதே நம்பி மூத்த பிரான் பலதேவன் அவன் தம்பியினிடத்திலே பவ்யமாக இருக்கான். அது எதனாலேனால் அது சொரூபத்தாலே பாரதந்திரியம் அவன் கொண்டாடுகிறான். இதனால நாங்கள் இழந்தே போம் அத்தனையோ என்று கேட்கிறார்கள் இந்த பெண்கள். நீ பாரதந்திரியம் கொண்டாடுகிறாய், கண்ணனும் உன்னிடத்திலே பாரதந்திரியம் கொண்டாடுகிறான், அதனாலே நாங்கள் இழந்தே போய் விடுவோமோ என்று பாவம் இங்கே. மேலும் உம்பியும் நீயும் உறங்கேல், படுக்கையிலே சாய்ந்தார் உறங்குமத்தனை போக்கி படுக்கைக்கு உறக்கமுண்டோன்னு ரசமாக அருள் செய்கிறார். அது நம்பி மூத்த பிரான் பலதேவன், அவன்தான் பலைக தாமணி என்று திருவனந்தாழ்வானுடைய அவதாரம். அதனாலே எம்பெருமானுக்கு படுக்கையாக இருக்கக்கூடியவன் பாம்பனை பள்ளி கொண்ட மாயனார் என்று எம்பெருமானுக்கு படுக்கையாக இருக்கக்கூடியவன். ஆக படுக்கை படுக்கலாமா என்று ரசமாக அருள் செய்கிறார். படுக்கையிலே சாய்ந்தார் உறங்குமத்தனை போக்கி படுக்கைக்கு உறக்கம் உண்டோ என்று. அடுத்த வார்த்தை, அவன் படுக்கையான நீ உணர்ந்து எங்கள் படுக்கையையும் உணர்த்தி எங்களுக்கு தாராய் என்று அருள் செய்கிறார். இது ரசமாகவும் கொள்ளலாம். இங்கே சாஸ்திரார்த்தமும் அடங்கி இருக்கிறது என்று சிவ கோயில் கோமட்டம் சுவாமி அருள் செய்வர். பிரம்மசூத்திரத்திலே ததபாவாதிகரணம் ததபாவாதிகரணம் என்று ஒரு அதிகரணம், இது மூன்றாவது அத்தியாயத்திலே இருக்கக்கூடியது, இரண்டாவது பாதத்திலே. அங்கே என்ன விசாரம் செய்யப்படுகிறது என்னால், உறங்குகிற பொழுது ஜீவாத்மா எந்த இடத்தில் இருக்கிறான் என்பது என்பது விசாரம். வேத வாக்கியங்கள் பலவிதமாக இருக்கின்றன. ஒரு இடத்தை பார்த்தால் நாடிகளில் உறங்குகிறான் என்ன இருக்கு. இன்னொரு இடத்திலே புரீதத் எனப்படும் மாம்சத்தில் உறங்குகிறான் என்று இருக்கிறது. சில வா ஒரு வாக்கியத்தை பார்த்தால் பரபிரம்மத்தில் உறங்குகிறான் என்று இருக்கிறது. இங்கே பூர்வபக்ஷம், இதுல ஏதாவது ஒரு இடத்திலே உறங்கலாம், ஒரே சமயத்திலே ஒருத்தன் மூவிடங்களிலும் இருக்க முடியாது, அதனால வெவ்வேறு சமயத்திலே வெவ்வேறு இடங்களிலே உறங்குவான் என்ன இது பூர்வபக்ஷம். சித்தாந்தத்திலே மூன்றுமே சேர்ந்த இடத்திலேயே ஜீவன் எப்பொழுதும் உறங்குகிறான் என்ன இங்கே சித்தாந்தம். அதாவது ஒருவன் மாடியிலே உறங்குகிறான். மாடியிலே ஒரு கட்டில் இருக்கிறது. கட்டில் மேலே ஒரு மெத்தை. அந்த மெத்தையிலே உறங்குகிறான் என்னால் அவனை மாடியில் உறங்கலாம் என்று சொல்லலாம், கட்டிலில் உறங்குகிறான் என்று சொல்லலாம், மெத்தையில் உறங்குகிறான் என்று சொல்லலாம். ஆனால் மூன்றும் சேர்ந்தே தானே இருக்கிறது. அதே போலவே அந்த நாடி, அதற்கு மேலே புரீதத், அதற்கு மேலே புரீதத் தான் கட்டில் ஸ்தானத்தில், அடுத்து அதற்கு மேலே பிரம்மம், அது மெத்தை ஸ்தானத்திலே என்ன இந்த பிரம்மம் தான் நேரடியாக ஜீவன் உறங்கக்கூடிய இடம் என்று அங்கே சித்தாந்தம் காட்டப்படுகிறது. இது ததபாவாதிகரணம் என்கிற அதிகரணம். அந்த அர்த்தத்தை உட்கொண்டு இங்கே நாயனார் அருளி செய்வதாக வேள்விக்குடி வாகமிருத ரிஷி சாதிப்பராம். இதை காலக்ஷேபத்திலே கேட்ட கோமட்டம் சுவாமி தன்னுடைய காலக்ஷேபத்திலே காலக்ஷேபத்திலே சாதித்தார். ஆக அவன் படுக்கையான நீ உணர்ந்து எங்கள் படுக்கையையும் உணர்த்தி, எங்கள் படுக்கையும் உணர்த்தினா அந்த பரபிரம்மம் தான் ஜீவனுக்கு உறங்கும் பொழுது படுக்கையாக இருக்கிறான் என்று காட்டப்பட்டிருக்கிறது. அந்த படுக்கையும் எங்களுக்கு தாராய் என்று புருஷகாரமாக பற்றுகிறார்கள் இந்த பெண்கள். மேலும் இப்போது கிடந்துறங்க நாங்கள் ஆர்த்தைகளாய் வந்து எழுப்பின பின்பு எழுந்திராதே நாங்கள் பட்டதெல்லாம் நீ எங்கள் வாசலிலே படவிரே புகுகிறாய். இப்பொழுது நீ எழுந்திருக்கவில்லை என்றால் ஒரு காலத்திலே நீ எங்களுடைய வாசலிலே கிடந்து படும்படியாக இருக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். செம்பொற்கழலடி இத்தியாதி. இது எதை உட்கொண்டு என்று பார்த்தால், இதே கண்ணனிடத்தில் இவர்கள் வரவில்லை என்னால் கண்ணன் இவர்களோடு சேர வேண்டுமென்னால் யாரை புருஷகாரமாக முன்னிடுவன்? பலதேவனைத்தான். எம்பெருமான் மதுரைக்கு வந்ததுக்கு அப்புறம் திருவாய்ப்பாடிக்கு செல்லவே இல்லை. திருவாடிப்பாய் திருவாய்ப்பாடி பெண்களுக்கு கோபமாம், பிரணய ரோஷம் தலையெடுத்திருந்தது. பிறகு திருவாய்ப்பாடிக்கு செல்ல வேண்டிய சமயத்திலே முதலிலே பலதேவனை அனுப்பினார் என்று புராணங்களிலே காட்டப்படுகிறது. அதை உட்கொண்டு இவ்வாறு அருளி செய்கிறார். இப்பொழுது நீ வரவில்லை என்னால் அப்புறம் நீ வரும்படியான காலம் வரும், அப்பொழுது இதையெல்லாம் நீயும் படுவாய் என்று. பிறகு நாயனார் எல்லா காலத்திலும் இவர்கள் திருவானந்த ஆழ்வானிடத்திலே செல்வர்கள் என்று காட்டுகிறார். இழவில் நடனைகளெல்லாம் நாகனைக்கே சென்னுரைத்தி என்பார்கள் என்ன எம்பெருமானை விட்டு பிரிந்திருக்கும் பொழுது நடலைகளெல்லாம் நாகனைக்கே சென்னுரத்தி உரைத்தி என்று திருவனந்தாழ்வானிடத்திலே அவனை புருஷகாரமாக முன்னிடுவார்கள், சேர்த்து வைப்பதற்காக, எம்பெருமானோடு சேர்த்து வைப்பதற்காக. இதே ஊடின போது எம்பெருமானுக்கும் இவர்களுக்கும் ஊடல் ஏற்பட்டால் தீமுகத்து நாகனை என்பார்கள்.
அந்த கோபமானது திருவனந்தாழ்வான் வரைக்கும் செல்லுகிறதாம். எம்பெருமானிடத்திலே உள்ள அந்த ரோஷமானது, பிரணய ரோஷம் திருவனந்தாழ்வான் வரை செல்லுமாம். அப்பொழுது எம்பெருமானோ இவர்களை பிரிந்து இவர்களை துடிக்க விடுகிறான். அப்படிப்பட்டவர்கள் எம்பெருமானுக்கு இந்த திருவனந்தாழ்வான் உடம்பு கொடுத்து கொண்டு இருக்கிறானே என அந்த கோபம் அவனிடத்திலே செல்லுகிறது. தீமுகத்து நாகனை என்ன அருளி செய்கிறாள் நாச்சியார். என்னை ஒழிய அவன் போகத்திலே அன்வயிக்க புக்கால் போகியான தான் உடம்பு கொடுக்க கடவனோ என்னங்க பெரியவாச்சான் பிள்ளைய vyakyanam. பெரியாழ்வாரோ பாதியாகவே நினைத்திருப்பது என்ன அருள் செய்கிறார். அதாவது தன்னை எம்பெருமான் பிரிந்திருக்கிறான், அப்பொழுது இவன் தன்னுடைய சரீரத்தை கொடுத்து கொண்டு படுக்கையாக இருக்கிறானே என்று அந்த கோபம். திருவனந்தாழ்வானை பெரியாழ்வாராக எண்ணியிருக்கிறாள் நாய்ச்சியார். அதாவது ஒரு பெண் நாயகனோடு ஊடியிருக்கிறாள், ஏதோ கோபத்திலே இருக்கிறாள். அப்பொழுது தன் புக்ககத்திலே இருக்கக்கூடியவர்கள், அதாவது பிறந்த அகத்திலே இருக்கக்கூடியவர்கள் இந்த நாயகனோடு உறவு கொண்டாடினால் அந்த பெண்ணுக்கு கோபம் வரும். அதை போலவே திருவனந்தாழ்வானிடத்திலே கோபிக்கிறாள் நாய்ச்சியார். இங்கே தீமுகத்து நாகனை என்று இது ஊடின பொழுது நடக்கக்கூடியது. அடுத்து உகந்த பொழுது எம்பெருமானை சரணாகதி செய்யும் பொழுது நாகனமிசை நம்பிரான் என்று அந்த திருவனந்தாழ்வானையே புருஷகாரமாக பற்றுகிறார்கள். மேலும் இந்த திருவனந்தாழ்வான் யாருக்கெல்லாம் புருஷகாரமாக இருந்திருக்கிறார் என்று காட்டி இந்த வியாக்கியானத்தை நிகமிக்கிறார். ஸ்ரீ குஹப்பெருமாள், மகாராஜர், திருவடி, விபீஷணாழ்வான் எல்லாருக்கும் இளைய பெருமாளிரே புருஷகாரம். ஆன பின்பு அவனையும் எழுப்பி நீயும் எழுந்திராய் என்கிறார்கள். என்ன குகப்பெருமாள் விஷயத்திலே உம்பி எம்பி என்று திருமங்கையாழ்வாருடைய பாசுரம் வேழையேதலன், அங்கே இளைய பெருமாள் புருஷகாரமாக இருந்தார் என்று தெரிகிறது. அடுத்து மகாராஜர், சுக்ரீவ மகாராஜருக்கும் இளைய பெருமாள் தான் புருஷகாரம். அதாவது மகாராஜருக்கும் வாலிக்கும் சண்டை. முதலிலே பெருமாள் தெரிவித்தாராம், யாரு வாலி யாரு மகாராஜர்னே தெரியவில்லை, சுக்ரீவன் தெரியவில்லை என்று இளைய பெருமாளை அழைத்து ஒரு மாலையை சூட்ட சொன்னாராம் சுக்ரீவனுக்கு, அடையாளம் உணர்த்துவதற்காக. இது புருஷகாரம். இளைய பெருமாள் முன்னாக எம்பெருமானை பத்துகிறார் மகாராஜர். அடுத்து திருவடி. முதலிலே ரிஷ்யமூக பர்வதத்திலே பெருமாளையும் இளைய பெருமாளையும் காண்கிறார்கள் சுக்ரீவனும் திருவடியும். அப்பொழுது சுக்ரீவன் இவர்கள் யாரு, வாலியினுடைய ஆளா என பார்த்து வரச் சொல்லுகிறார் திருவடியை. அப்பொழுது திருவடி தான் யார் என்னும் சுக்ரீவனை பற்றியும் தெரிவிக்கிறார். அப்பொழுது எவ்வளவு அழகாக பேசுகிறார் திருவடி, இவருக்கு இணையாக பேசக்கூடியவன் நீதான் என்று இளைய பெருமாளை வைத்து பேச வைத்தார். இது இங்கே இளைய பெருமாள் புருஷகாரமாக எம்பெருமானே முன்னிட்டான் என்று பார்க்கிறோம். அடுத்து விபீஷண ஆழ்வான். அங்கே ஸ்பஷ்டமாகவே எத்திர ராம ச லக்ஷ்மணஹா என்று எங்கே இளைய பெருமாளும் பெருமாளும் இருக்கிறார்களோ அந்த இடத்திற்கு விபீஷணன் வந்தான் என்பதனாலே இளைய பெருமாளை முன்னிட்டான் என்று தெரிகிறது. ஆக ஸ்ரீ குஹப்பெருமாள், மகாராஜர், திருவடி, விபீஷண ஆழ்வான் எல்லாருக்கும் இளைய பெருமாளே புருஷகாரம். அப்படி நாய்ச்சியாரும் புருஷகாரமாக பற்றி எம்பெருமானையும் எழுப்பச் சொல்லுகிறாள் இங்கே vyakyanam. அடியேன் மந்தமதிக்குச் சேர சில விஷயங்களை விண்ணப்பம் பண்ணியிருக்கிறேன். குற்றங்களை பொறுத்தருள வேணுமாறு பிரார்த்திக்கிறேன். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.